என்ன உமா, என்னாச்சுன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். ஃபோன் பண்ணா மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, வா சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டா. சரி நீ நான் கூப்பிட்டியேன்னு சொல்லிட்டு நானும் வந்தேன். இப்போ வந்த இடத்துல நீ இப்படி அமைதியாக இருந்தா நான் என்ன சொல்லதுக்கு? சொல்லலாம்.
நிஜமாக தான் சின்ன பொண்ணு, மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்னத்தை சொல்லனே தெரியல. எல்லா பிரச்சனையும் என் கூட இருக்கவிலால தான் எனக்கு வருது பார்த்துக்க.
<laughs> அப்போ பிரச்சனை நாலு முடியால தான். ஏன் நாலு முடி என்ன பண்ணுச்சு?
எப்படி சின்ன பொண்ணு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா? நாலு முடியால தான் எனக்கு பிரச்சனை. நீ சூப்பர் சின்ன பொண்ணு நீ.
ஆமாம், இந்த ஊர்லேயே எல்லாருக்கும் பிரச்சனை வருதுன்னா வேற யாரால? அது நம்ம கூட தெரியல, நாலு முடியாலே தான். வேற யாராலே இந்த பிரச்சனை வருமா? ஆமாம் சொல்லு, என்ன பண்ணுச்சு நாலு முடி?
கேளு சின்ன பொண்ணு, சாதா இவியக்கிட்ட மளிகை சாதனத்தை வாங்கிதா, அதை வாங்கிதா, இதை வாங்கிதான்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்டாகவே போட்டு கொடுப்பா பார்த்துக்க.
ஆமாம், அது உலகமே அறிஞ்ச விஷயம் தானே. அதுக்கா நீ இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்கா?
அதுக்கு இல்லை, சரி அதைத்தான் வாங்கிட்டு போகிறான்னு விட்டு தொலைச்சா வாங்கியதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீடு வீடாக சாப்பாடு சாப்பாடுன்னு திரிவா. அதுவும் சரி போ எந்த ஆக்கிலையும் போவான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் சின்ன பொண்ணு.
சரி.
இப்போ என்ன பண்ணுறா தெரியுமாவா? ஒரு படி மேலே போய் எனக்கு என் வீட்டுக்காரர்களுக்கும் சண்டையே வருத்தியா பார்த்துக்க.
<laughs> என்ன உமா, என்ன சொல்லியா? நாலு முடியல இந்த வேலையெல்லாம் பார்க்குதா?
ஆமாம் சின்ன பொண்ணு, காலையில் தான் வேலை கிளம்பும் போது சொன்னாவ, நீ சாயங்காலம் ரெடி ஆயிரு, உங்கள் அம்மைங்க வீட்டுக்கு கொண்டு விடியேன், போகிற வழியில் பீஸா வாங்கி தரேன்னு சொன்னாவ.
ஆ,
நானும் நினச்சேன் அம்மா வீட்டுக்கு போகும்போது பீஸா வந்து தின்னுட்டு நைஸாக போயிட்டு வந்துடலான்னு. இந்த நாலு முடி வந்தா சின்ன பொண்ணு, அப்போ இல்லாததையும் பொல்லாததையும் அவளுக்கு வாயில வந்ததையும் வராததையும் எல்லாமே இவியகிட்ட சொல்லிட்டா சின்ன பொண்ணு. இவ வார்த்தையை கேட்டு நானும் இவியகிட்ட சண்டை போட்டேன்னா கோச்சிக்கிட்டே வீட்டிலேருந்து வெளியே போனாவ. இனி எங்கள் அம்மைங்க வீட்டுக்கு எங்கே கூட்டிகிட்டு போகிறாவ?
எல்லாம் தண்ணியில் எழுதின கணக்கு தான் சின்ன பொண்ணு.
என்ன உமா இப்படி வருத்தப்பட்டுட்டு இருந்துட்டு? நீ நாலு முடிட்டு நாலு வார்த்தை நாக்க பிடிங்க மாதிரி கேட்க வேண்டியதானே?
மனுஷனாக இருந்தால் சூடு சொரணம் மானம் வெக்கம் ரோசனை இந்த இதில் ஏதாவது ஒன்றாவது இருக்கும். அவளுக்கு தான் இதில் ஒன்றுமே இல்லையே சின்ன பொண்ணு. நான் அவகிட்ட என்னத்தை கேட்கறதுக்கு?
அது என்னமோ உண்மைதான்.
Hey guys, hi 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 hi. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன கூப்பிடாம நீங்கள் மட்டும் இங்கேருந்து மீட்டிங் போட்டிருக்கீங்க? என்னடா இதெல்லாம் நல்ல பழக்கமாகவாடா இருக்குது. படம் காட்டிடுவா உடனேயே. வாட் சின்ன பொண்ணு, உமா மூஞ்சில ஏர் சுட் தண்ணி ஊத்துனா மூஞ்சியே இப்படி சொங்கி போயிருக்கு. What a comedy, சிரிங்கடா. இங்கே பாருங்க, காலையில் வந்து தான் ஒரு குழப்பத்தை பண்ணி விட்டுட்டு போனியே. மறுபடியும் அதை இதை சொல்லி என்ன கோவப்படுத்தி பார்க்காதுங்க, பார்த்துக்கிடுங்க. என்னடா சின்ன பொண்ணு, உமா ரொம்ப சூடாக இருக்கா? ஆ
ஆமாம், ஏன் நாலு முடி சும்மாவே இருக்க முடியாதா? ஆமாம், காலையில் என் மாமியாருக்கு எனக்கு சண்டை விழும்போது பார்த்தேன், ஏதோ கீதா கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னவா?
அவ அதை இதை எதுவும் சொல்லுவா.
சரி, அவ அதே இதே தான் சொன்னா. கீதா கிட்ட பேசணும் உடனே நேராக பாத்திமாலை வீட்டுக்குள்ளே போனியா? அங்கே என்ன போய் பேசுனியா?
என்னதோ ஃபாத்திமாளுக்கு வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு, அதான் ஏக்கா ஒரு ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸு தச்சு தருவீங்களான்னு கேட்டா. சரி, நம்மளும் சும்மா தானே இருக்கும், தையல் மிஷினை வாங்கி போட்ட இடத்துல தான் இருக்குது, அதான் யூஸ் பண்ணலானே. கொள்ளாமே, இனி உங்களுக்கு எப்பவும் சம்பளம் நாலா பக்கமும் வருமே. மிஷினில் உட்காந்தாலே நல்ல வருமானம் தானே. அதுவும் ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு சொல்லவா வேணும். இனி வருமானம் கொட்டோ கொட்டுல கொட்ட போகுது. ஆமாம், கொட்ட போகுது, நல்லா கொட்ட போகுது. வாயை மூடணும் இழுவ. சும்மா ஏதாவது சொல்லிட்டா போதுமே, உடனே வந்துடுவா. ஆரி ஒர்க் ப்ளவுஸு இப்போ 600 700லேருந்தே கிடைக்குது. கொட்ட போகுதான் கொட்டதுக்கு. ஆமாம், வியக்க விஷயத்த மட்டும் பேசுனா மூணு பக்கம் கோபமும் முச்சந்தியில் வந்து நின்றான். எங்களை பற்றி 1008 விஷயமும் அனாவசியமாக பேசுவாவ. சின்ன பொண்ணு அமைதியாக இருக்க சொல்லு, நான் வாங்கிட்டாங்க பேசிகிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க, என்னாச்சு? பாத்திமாள் இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸாக வேணுமா?
ஆமாம் சின்ன பொண்ணு, அந்த ஃபாத்திமா என்கிட்ட அப்படி தான்டா சொன்னா. அதான் எல்லாருமா சேர்ந்து ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் போட போகிறாங்களாம். அதுதான் அவங்க அல்சராமே. அல்சரா? யாருக்கு அல்சரு?
<laughs> உமா, அது அல்சர் இல்லை, கல்ச்சரு.
ஆமாண்ணா, ஏதோ ஒரு சர்ரு அவ சொன்னா, எனக்கு அது ஒழுங்கா புரியல. ஒழுங்கா காது கேட்கல, இதில் வேற ரொம்ப படம் காட்டிடுவாவ. இவங்களுக்கு தான் இங்கிலீஷில் பேச தெரியும் நீ, அதுவும் தப்பு தப்பா. ஆ என்ன நல்லா திருத்தி அதை விட்டுக்கிட்டு போய் பாரு, செல்வாவும் கீதாவா நின்று பேசி நிற்காவ, அதை போய் பாரு. காலையில இப்படி சொல்லி தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டையை வருத்துனிய. பேசாமல் போயிருங்க, பார்த்துக்கிடுங்க.
ம், போற வழியில இதுக்கு மூஞ்சிலையா முழிக்கணும். கடவுளே. என்ன ராணி, அவசர அவசரமா போற மாதிரி இருக்கு, எங்க போற? லட்சுமியை விடற போறேன்னு போறேன்க்கா. லட்சுமிக வீட்டுக்கா? ஏன்? சும்மா கேக்கியமா தெரிஞ்சுக்கலாம் நீ. ஆ, சும்மா லட்சுமியை பார்த்து பேசணும், அதனால தான் போறேன்க்கா. ஆ சரிம்மா. புடவை எங்க எடுத்தா? அழகா இருக்கு. இந்த கலர் உனக்கு செம்ம மேட்சா இருக்கு பார்த்துக்க. கடையில் எடுத்ததான்க்கா. மற்ற எல்லாரும் வேற எங்கேருந்து எடுப்பாவளோ, இவன் மட்டும் விசித்திரமா கடையிலேருந்து எடுத்திருக்கலாம். கடையில். ம், எந்த கடையோ? நல்லா இருக்கு. இது என் கல்யாணத்தோட எடுத்ததுக்கா, ஞாபகம் இல்லை. எப்பா, கல்யாணத்தோட எடுத்ததையா இவ்வளோ பத்திரமா வச்சிருக்கியா? ம், கொள்ளமா கொள்ளம். ராணிக்கா, ஏ ராணிக்கா, லட்சுமி, லட்சுமி. ராணிகா, என்ன பார்க்க வந்திய? ஆமா லட்சுமி, உன்னை பார்க்கலன்னு உன் வீட்டுக்கு வரேன். ஏக்கா, நான் உங்களை பார்க்கலான்னு உங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன். அங்கே போகும்போது சங்கீதா தான் சொன்னா, நீங்க என்ன தேடி என் வீட்டுக்கு வந்தீங்களாமே. ஆமா லட்சுமி, இன்னைக்கு ரேஷனுக்கு போகணும் பத்தியா? அதான் எப்போ போகலாம்? இன்னைக்காக்கா? ஆமா லட்சுமி, இன்னைக்கே போயிட்டோன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம் பார்த்துக்க. ரெண்டு நாள் தாண்டுச்சுன்னா அது இல்லை இது இல்லை, உப்பு உப்பு இல்லை புளி இல்லைன்னு சொல்லுவோம். போயிட்டு வந்துருவோமா? இன்னைக்கு ரேஷன்ல எல்லாம் குடிக்கியானா? ஆமாக்கா, ரேஷனுக்கு குடிக்கியா. நீங்களும் போய் வாங்குறீங்களா வாங்கிடுங்க. ஆ சரிம்மா. நம்ம எப்போ போகிறது? ஏக்கா, நான் அந்த மாடை ஒன்று போய் கட்டிட்டு வந்துடுறேன். வந்தோடனே கிளம்புவோமா? ஆ சரி லட்சுமி, அப்போ போயிடலாம். என்னக்கா இதுகிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறிய? நான் எங்க பேசினேன், அதுதான் வந்து என்னெல்லாமோ கேட்டுட்டு இருக்கு. என்னத்த மெதுவா குசு குசுன்னு பேசியாலுவ, ஒன்றும் கேட்கல. பின்ன வாங்கக்கா, என் வீட்டுக்கார போவோம் வாங்க. ஆ சரி லட்சுமி. எம்மாடி நில்லுங்க, ஒரு கதையை கேட்கலன்ல வந்தேன், இப்படி பறக்குறிய? வேலை கிடக்குக்கா. என்ன கதை சீக்கிரம் சொல்லுங்க. ஏன் லட்சுமி, வா மைனியர்க வீட்டில் அந்த பிள்ளைக்கு நிறைய கோடி கோடியா குடிக்காமலாம் உள்ளதா? ஆமா, கோடி கோடியா, நல்லா கோடி கோடியா குடிக்கியா தெரியும். ஏன் அடுத்த வீட்டு கதையை கொஞ்சம் போல தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா தான் பேசுவாவாப்பா. ஏன் நான் சொல்லலை லட்சுமி, நீ என்கிட்ட கோவப்படாத. ஊருக்குள்ள அப்படிதான் பேசிக்கிட்டியாவ பார்த்துக்க, அதான் கேட்டேன். ஊருக்குள்ள பேசியாவன்னா உங்ககிட்ட எவா சொன்னாலும் அங்கே போய் கேளுங்க, என்கிட்ட வந்து கேட்காதுங்க. கோடி கோடியா குடிக்கலாம், கோடி கோடி. எதுக்குக்கா இந்த தேவையில்லாத பிரச்சனை எல்லாம்? அவன் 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 வீட்டு கஷ்டத்துக்குள்ள எப்படியாவது ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு பாக்கியாவ. இதை எவ்வளவு அரைகுறையா தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்றது, நீங்க அதை கேட்டு வந்து ஊரு ஃபுல்லா பரப்பாதுங்க. ஏன் லட்சுமி ரெண்டு பேரும் என்கிட்ட கோபப்படுறிய? நான் என்ன அரைகுறையா தெரிஞ்சு பரப்புனேன்? நான் உன்கிட்ட தாம்மா கேட்கேன். என்கிட்ட கேட்கறதா இன்னையோட போட்டு, இனி அதை பத்தி இதை பத்தி எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க. ரணிகா வாங்க.
திமிரு பிடிச்சவளுவ. இப்போ நான் என்னத்தை கேட்டுட்டேன்னு இப்போ வெடுக்கு வெடுக்குன்னு திட்டிட்டு போறாளுவ. உள்ளதை தானே சொன்னேன், ஊர் உலகம் சொல்லியதை தானே சொன்னேன். அதனால தான் அவளுக்கு கோவம். எப்படிடா உண்மையை கண்டுபிடிச்சிட்டானே போட்டு. இவ்வளோ போனால் இவ வீட்டுக்கு அதை நம்ம அறிஞ்சிட மாட்டோமா? வாங்கடி, நான் எப்படியும் கண்டுபிடிப்பேன். போ போ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.